தேவதாசு நானும் ஒரு சாதிதானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதானடி. தேவதாசு நானும் ஒரு சாதிதானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது.
தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, தேடி எங்கு வந்தேன் நடு வீதி தானடி. உன்னாலதான் ஒரு தானது, ஆகவே ஒரு சொத்தானது.
கைப்பிடிக்கும் ஓவியமே கைபிடிப்பாயோ, உன்னால ஏங்கினேன் உள்மூச்சு வாங்கினேன், பைத்தியம் ஆனதற்கு வைத்தியம் நீயே. உன்னோடு வாழணும் விள்ளாட்டி சாகணும், வெளியில வரணும் தரிசனம் தரணும், அழகிய கிளியே திருவடி சரணம். உருகாம உருகேன உடத்தேறேன் ராதா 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 ராதா. தேவதாசு நானும் ஒரு சாதிதானடி, உன்னை தேடி எங்கு வந்தேன் நடுவீதிதானடி.
உன்னை தேடி எங்கு வந்தேன் நடு வீதி தானடி.
தேவதாச போல நானும் பாட வேணுமா, அடுவே மாயந்தான் உலகே மாயந்தான், தண்ணி போட்டு நானும் இப்போ விரும்ப வேணுமா. அடியே பார்வதி எனக்கு யார் கதி, பிடிக்குது காதல் படிக்குது பாடல், அடிக்கடி ஏண்டி உனக்கு என்ன ஊழல், விடமாட்டேன் கண்ணே நீ வந்த திறனோ. ராதா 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 ஏ ராதா,
ஓ ராதா, தேவதாசி நான் ஒரு ஜாதி தானடி.
தேடி எங்கு வந்தேன் நடு வீதிதானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது. அந்த சண்டாளி நம்பி நடு வீதிக்கே வந்தாச்சு. அந்த சண்டாளி ஆளை காணோம், என் நண்பர்களை ஆளை காணோம். எல்லாரும் போதையை போட்டு படுத்துட்டாங்களா? தட்டி எழுப்போவா? ஏன்னா நானும் வீட்டை விட்டு வந்து மூணு நாட்டேன். நண்பர்களை எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு தெரியல.
தெரியலையே.
நண்பர்களை சந்திக்கணும். அடே நண்பா, எப்பனோட கூடவே தெரிஞ்ச முத்துராசு, எப்பனை கூட்டி கொண்டு போய் குடிக்க வச்சு கொன்னமே அந்த தாயலி முத்துராசு, இன்னமும் உசுரோட தான் இருக்கிறேன். ஐயா, அவர் முத்துராசு அவர் இருக்கட்டும் பாவத்தை. என் அப்பனுடைய நண்பன் முத்துராஜா, அந்த பாலா போன வேணும்னு இருப்பேன். அவன் எந்த குடி போதில் கிடக்கிறான்னு தெரியல. அவனையை சந்திக்கணும்.